பொருளுடன் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் மட்டக்களப்பில் கைது. பெருந்தொகை பணம், ஏடிஎம் அட்டைகள் உட்பட பொருட்கள் போலீசாரினால் மீட்பு. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நூரானியா பிரதேசத்தில் போலீசார் மேற்கொண்ட திடீர் தேடுதலின் போது பத்து கிராம் நானூற்றி இருபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ஐ ரத்நாயக்கா தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் லீலரத்னவின் வழிகாட்டலில் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ஐ ரத்நாயக்காவின் தலைமையில் போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போதே நூரானியா மையவாடி வீதியில் வைத்து ஐஸ் விற்பனையில் ஈடுபட்டிருந்த போதே குறித்த வர்த்தகர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட வர்த்தகரிடமிருந்து பத்து கிராம் நானூற்றி இருபது மில்லி கிராம் ஐஸ், பத்தாயிரத்தி எழுநூறு ரூபாய் பணம், ஐந்து வங்கிகளின் ஏடிஎம் அட்டைகள், போதைப் பொருளை தரம் பிரிக்கும் இயந்திரம், கைப்பை உட்பட பல பொருட்கள் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.